அந்த பெண்மணிக்கு ஒரு மகள் இருந்தாங்க. அங்குள்ள சிவ குன்றுடை அந்த சிராப்பள்ளி குன்றில் இருக்கின்ற பெருமானை கண்டு தொழுவதில் அவ்வளவு மகிழ்ச்சி கொள்வார்கள். அவங்க ஆக எவ்வளவு குளிர்ந்திருக்குன்னு பாருங்க. அவங்களுக்கு அருள் செய்த வரலாறே அந்த தல வரலாறு நமக்கு பேசுகின்றது. அத்தகைய அந்த தாய்க்கு அந்த குல சேய்க்கு பெரிய பிள்ளையானாலும் நல்ல ஒரு மணமகனை வச்சு கல்யாணம் பண்ணி வச்சாங்க. திருச்சியில காவிரி ஆறு ஓடுது, நல்லா அகண்ட காவிரி ஓடும். அக்கறையுள்ள மணமகன் கல்யாணம் பண்ணி குடிச்சிட்டாங்க. அப்போ கூட குடும்பத்தோடு இங்கே வந்துட்டாங்க. தாய் குடும்பம் இங்கிட்டு இருக்கு, சேய் குடும்பம் இங்கிட்டு இருக்கு. திருமணம் நல்ல இனிய குடும்பம். அந்த பெண்ணுக்கு மணி வயிறு வாய்த்தது. குழந்தை பேருக்கு அந்த வா கருவுற்றது. பத்து மாதம் ஆச்சு. அது அம்மா கேள்விப்பட்ட அந்த பிரசவத்துக்கு தாய் வந்து கூட்டிகிட்டு போய் நல்லபடியாக பிரசவம் பார்த்து அனுப்பணும்னு தாய் நினைக்கிறாங்க. எல்லா வீட்டு தாயுமா அந்த தாய் நினைச்சது. அப்படி எட்டு மாதம் ஆச்சு, ஒம்பது மாதம் ஆச்சு. பத்து மாதம் நெருங்கும் போது என்னதுன்னா காவிரி ஆற்றுல பெருக்கெடுத்து ஓடுது வெள்ளம், சரியான வெள்ளம் ஓடுது. இந்த அம்மாவுக்கு இந்த பொண்ணுக்கு அந்த பிரசவ நாள் நெருங்கிருச்சு, ரொம்ப பக்கத்தில் வந்துருச்சு. அந்த பொண்ணு அழுகிறா, இந்நேரம் என் தாய் யாரு, நன்றுடையான் சிவபெருமான், அந்த சிராப்பள்ளி குன்றுடையானே மனசார வேண்டாம், எனக்கு தாய், என்னுடைய தாய் இருந்தா இந்நேரம் வந்து என் கூடயே இருந்து என்னை பார்த்துருப்பா இல்லையா, நல்ல பிரசவம் கூட பார்ப்பா இல்லையா, இதெல்லாம் இந்த குடுப்பினை எனக்கு இல்லையேன்னு அந்த தாய் இல்லாத குறை அந்த பொண்ணுக்கு இருந்ததை கண்ணீர் விட்டு சிவபெருமான்ட்ட துதிப்பா. இந்த பக்கம் தாய் என்ன சொல்றா, ஐயோ ஆற்றுல வெள்ளம், இந்த காலத்துல பாலம் இருந்தது, அந்த காலத்துல பாலம் கிடையாது. அந்த ஆற்றுல நீர் வ எப்போ வற்றுறதோ அப்பதான் இந்த கரைக்கு எல்லாரும் வர முடியும். இப்படி ஒரு இக்கட்டான சூழல். அந்த தாய் என்ன அழுகிறா, ஐயோ என்னுடைய மகளை பார்க்க முடியலையே பெருமானே அப்படின்னு அந்த பக்கம் அவ அழுகிறா, சேய் இந்த பக்கம் ரெண்டு பேரும் அழுகுறாங்க. இப்ப சிவபெருமான் திருவுளம் கொள்கின்றார். அந்த தாய் எப்படி இருப்பாளோ அதே வண்ணத்துல சாமியே வர்றார், தாயாகவே வர்றார். தாயாகவே வந்து கதவை தட்டுறார். அம்மா கதவை தர, நான் வந்திருக்கேன். ஆ அம்மா வந்துட்டாங்க. எப்படிம்மா வந்து ஆத்துல இவ்வளவு பெரிய வெள்ளம் வருதுன்னு எப்படி வந்த? அதெல்லாம் அப்படி இருக்கட்டும் வா அப்படின்ட்டு சாமி தானே உனக்கு என்னன்னு அந்த பெண்மணிக்கு என்னென்ன செய்யணுமோ அந்த பணிவிடைகளை சில தாயை அந்த குழந்தைய பார்த்துக்கிட்டா. அப்புறம் அந்த பேறுகால நேரம் வரும்போது அந்த ப வந்து தாயா வந்து சிவபெருமானே பிரசவம் பார்த்துடுறார். நல்ல குழந்தை பிறந்துருது. அந்த தாய் செய்யும் அந்த தாயா வந்த ஈசனை பார்த்து நல்லா பராமரிச்சுட்டு கொஞ்ச நாள் ஆச்சு. இப்போ ஆற்றுல வந்து வெள்ளம் வடிஞ்சிருச்சு, வெள்ளம் இல்லை. இப்படி ஒரு சூழல் வந்தோடனையும் அந்த தாயாக வந்த சிவபெருமான், நீ நல்லா இருமா, நான் வீட்டுக்கு ரொம்ப நாளாக நான் இங்கே வந்துட்டேன், இப்போ நீங்கள் தாயும் செய்யும் நல்லா இருக்கிறீங்க, நல்லா சௌக்கியமாக இருங்க அப்படின்ட்டு தாயாளவு சாமி வந்து வாழ்த்துட்டு பிறப்புறார். தாயா வந்த பிறப்பிட்டு ஒரு ரெண்டு நாள் கழிச்சு உண்மையான தாய், அந்த ஜென்மாவுக்கு அந்த பெண்ணுக்கு தாய் இருக்கா இல்லையா, அந்த தாய் வந்து